நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
மா பேப்பர்.
அம்மாடி, பேப்பர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நான் போய் எடுத்துட்டு வரேன். உன் மாமனுக்கு காலையில பேப்பர் படிச்சாதான் அந்த நாளே ஓடும். அத்தை எங்க இந்திக்கிறீங்க? நான் இருக்கும் போது இந்த வீட்டுல நீங்க ஒரு வேலையும் பார்க்க கூடாது. பாத்தியானே, உன் பொண்ணு வந்ததுமே என்ன அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அச்சச்சோ அத்தை, அப்படி நினைக்காதீங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். பேப்பர் தானே, பேப்பர் கொண்டு போய் கொடுத்துட்டு மாமாக்கு அப்படியே காஃபி கொடுத்துட்றேன். இல்லம்மா, காலையில இருந்து எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு பாத்திருக்க. வாச தெளிச்சு கோலம் போட்டு, இப்போ இது வேறையா? நானே பாத்துக்கிறேன் விடு. நான் இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
அம்மாடி, அவதான் பாத்துக்கிறேன்னு சொல்றால, விடுமா.
சரிம்மா, பேப்பரையும் காஃபியும் ஆதிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. ஆ சரிங்க அத்தை. பரவாயில்ல, பிள்ளையும் நல்லா தான் வளர்த்துருக்கேன்.
சரிம்மா, கல்யாணத்தை பத்தி மாப்பிள்ளை கிட்ட எப்ப பேச போற?
அது அது வந்துன்னு ஆதி மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன முடிவுனாலும் எடுக்க முடியும்.
இதுல ஆதிக்கிட்ட கேக்குறதுக்கு என்னமா இருக்கு? சின்ன வயசுல இருந்து ஆதிக்கு காவியா, காவியாவுக்கு ஆதின்னு முடிவு பண்ணதானே.
அதெல்லாம் சரிதானே, ஆனா பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
சரிம்மா, யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு. என் பொண்ணோட மனசுல ஆதியை தான் புருஷனாவே நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா. முடியாதுன்னு சொல்லிட்டா அவளால தாங்கிக்க முடியாது.
அண்ணே சரி சரி, முதல்ல ஆதிக்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் எதுவா இருந்தாலும் சொல்றேன். ஆதிக்கிட்ட கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுத்தாலே இப்போதைக்கு வேணாமா, ஐஷுவோட கல்யாணம் முடியட்டும் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றான். அதனால அவன் மனசுல என்ன இருக்குங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எந்த முடிவுனாலும் எடுக்கலானே.
சரிம்மா, மாப்பிள்ளை கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவா சொல்லு.
ஆ சரிண்ணே. ஹாய் மாமா, குட் மார்னிங்.
Good morning. அம்மா எங்க? நீ காஃபி கொண்டு வந்திருக்க?
ஓ, இது உங்களுக்கு நினைச்சிட்டீங்களா? எனக்கு மாமா.
ஓ அப்படியா, அம்மா தான் உங்ககிட்ட காஃபி கொடுத்து விட்டாங்களோன்னு நினைச்சேன்.
ஓ, அம்மா கொடுத்து விட்டாதான் குடிப்பீங்களா? ஏன் நானா கொண்டு வந்தா குடிக்க மாட்டீங்களா?
இப்ப இது உனக்காக கொண்டு வந்ததுன்னு சொன்ன?
சும்மா சொன்னேன் மாமா. அத்தை தான் நியூஸ் பேப்பரையும் காஃபியையும் கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. இந்தாங்க, இது உங்களுக்காக தான்.
காத்துல சூடம் போல கரையிற உன்னால, காத்துல சூடம் போல கரையிற உன்னால, கண்ணாடி வல
மாமா.
என்ன?
காஃபி மாமா.
ஓ சாரி. சரி thanks. Paper அங்க வச்சுட்டு கிளம்பு.
சரி சரி, ஃபர்ஸ்ட் காஃபி குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா, காஃபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லை.
எப்பவும் எனக்கு அம்மா கையில குடிக்கிற காஃபி தான் பிடிக்கும். இன்னைக்கு பெட்டரா தான் இருந்துச்சு.
அப்பாடா, எங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்களோன்னு பயந்து போயிட்டேன். நல்ல வேலை. சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
உங்களுக்கு என்ன பிடிக்குமா மாமா?
கல்யாண வரம் உன்னால பேரும் கண்ணால நினைச்சாச்சு.
சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது?
என்ன அப்படியே அசந்து போய் நிக்கிறீங்க?
இல்ல இப்ப நீ என்ன கேட்ட?
உங்களுக்கு என்ன பிடிக்கும் மாமான்னு கேட்டேன்.
இல்லையே, உங்களுக்கு என்ன பிடிக்குமா மாமான்னு தானே கேட்டுச்சு. இப்ப மாத்தி சொல்றான். ஒருவேளை ஆதி உன் காதுல தான் ராங்கா விழுந்துருச்சோ?
உங்க காதலெல்லாம் ரைட்டா தான் விழுந்துச்சு. நான் தான் மாத்தி சொன்னேன். நானே வெளிப்படையா சொல்லிட்டேன். எப்படி என்கிட்ட உங்க காதலை நீங்களே சொல்லணும். மாமா உங்களை தான் என்ன பார்த்துட்டு நிக்கிறீங்க? உங்களை தான் கேக்குறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டேன்.
என்ன பிடிக்கும்னா எதை பத்தி கேக்குற?
காலையில அத்தை பிரேக்ஃபாஸ்ட் சமைக்க போறாங்க, அதான் நான் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் சமைச்சு வைக்கிறேன்.
நான் மார்னிங் யூஸ்வலா சப்பாத்தி தான் சாப்பிடுவேன். உனக்கு என்ன தோணுதோ அது பண்ணு.
சரி, அப்ப உங்களுக்கு பிடிச்ச குழி பணியாரமே பண்ணிடுறேன். அம்மாடி காவியா, மாமா அத்தை கூப்பிடுறாங்க, நீங்க பேப்பர் படிங்க.
மனசு முழுக்க என் மேல காதல வச்சுட்டு அது மறைக்கவா செய்யற? ஹோம் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். என்னது இது, நியூஸ்ல இப்படி போட்டிருக்கானுங்க? காதல் போதையில் காரை கொண்டு கால்வாயில் விட்ட கதாநாயகன், கூடவே ஐஷுவோட போட்டோவையும் போட்டிருக்கானுங்க. இவனுங்களை சும்மாவே விடக்கூடாது. இந்த நியூஸை எவன் வெளியிட்டானோ இன்னைக்கு அவன் கதை முடிஞ்சுது. ஒரு பொண்ணோட ஃபியூச்சரை பத்தி கவலை கூட இல்லாம இப்படி நியூஸ்ல இவ்ளோ கேவலமா போட்டிருக்கானுங்க இவனுங்கள. அம்மா,
என்னையா கூப்பிட்டியா?
வீட்டுல இது தவிர வேற ஏதாவது நியூஸ் பேப்பர் வந்துச்சா?
இல்லையடா, ஏன் கேக்குற?
பெரிய கதமா வந்து சொல்றேன். ஆனா இந்த நியூஸ் வெளியிட்டவன நான் சும்மா விட மாட்டேன். இப்பவே போய் அவன் ஆபீஸ் அடிச்சு நொறுக்குனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
டேய் டேய், பொண்ணு விஷயம்டா, அவசரப்படாத.
இல்லம்மா, இப்பவே அவனுங்க ஆபீஸ்க்கு போய் ஒரு வழி பண்ணிட்டு வரேன். நீங்க இந்த நியூஸ் பேப்பரை ஐசு கண்ணுல படாம பாத்துக்கோங்க.
சரி தம்பி, நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாம போ.
எப்படிமா டென்ஷன் ஆகாம இருக்கிறது? இங்க பாருங்க என்ன எழுதி வச்சிருக்கானுங்க மட்டும் பாருங்க. இன்னைக்கு அவனுங்கள ஒன்று இல்லைன்னு பண்ணிட்டு வரேன். டேய், இந்த ஆபீஸோட எம்டி இப்ப இங்க வந்தே ஆகணும். அச்சச்சோ, இவனுங்களா? இவனுங்க அந்த பொண்ணுங்க கூட இருந்தவங்களாச்சே. நான் இன்னைக்கு தொலைஞ்சேன். இது மட்டும் ஃபேக் நியூஸ்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு என் வேலை காலி. ஹலோ, என்ன வேணும் உங்களுக்கு? ஆபீஸ்க்குள்ள வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டா இன்னைக்கு பத்திரிக்கையில தப்பு தப்பா எங்க வீட்டு பொண்ணை பத்தி நியூஸ் போட்டுட்டு என்ன வேணும் நான் கேக்குறேன்? மவனே உன்ன இது ராங் நியூஸா? எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எத்தனையோ நியூஸ் பிரிண்ட் பண்ணி பப்ளிஷும் பண்ணியாச்சு. எதை பத்தி பேசுறீங்கன்னு தெளிவா சொல்லுங்க. அண்ட் நீங்க சொல்ற மாதிரி தப்பான நியூஸை நாங்க போட மாட்டோம். அதான் காதல் மயக்கத்தில் காரை கொண்டு கால்வாயில் விட்டு கதாநாயகன்னு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே போட்டிருக்கீங்கல்ல. அவர் கூட இருந்த பொண்ணு எங்க வீட்டு பொண்ணு. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு ஏதோ எழுதி எங்க வீட்டு பொண்ணு பத்தி தப்பு தப்பா நியூஸ் போட்டிருக்கீங்க. அன்னைக்கு இந்த போட்டோவை நம்ம கிட்ட கொடுத்தது யாரு? ஜாய் தானே? அச்சோ, யோசிக்கிறாரே யோசிக்கிறாரே, நம்ம தான் கொடுத்தோன்னு ஞாபகம் வந்திருக்குமோ? ஜாய், ஜாய், கதவு கிட்ட நின்னு ஒட்டு கேட்டது போதும், உள்ளவா.
ஐயோ, வசமா மாட்டணும். Good morning Arun sir. Very very bad morning. நீ ஒரு போட்டோ கொண்டு வந்து கொடுத்தல, அது உண்மையா பொய்யான்னு உன்னை விசாரிச்சுதான் அந்த நியூஸை பப்ளிஷ் பண்ண சொன்னேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க? சார், அது வந்து சார், அதை பத்தி நான் நல்லா விசாரிச்சுட்டேன் சார். உண்மையாவே அந்த பொண்ணும் அவரும் லவ் பண்றாங்க. டேய், அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் உடைச்சிருவேன். எங்க என்ன பார்த்து சொல்ல. மிஸ்டர், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. தப்பு உங்க சைடுல இருக்கா இல்ல எங்க சைடுல இருக்கான்னு நானும் தெரிஞ்சுக்கணும். டேய், உண்மையை சொல்லு, இது ஃபேக் நியூஸா இல்ல உண்மையா? அவன் எப்படி சொல்லுவான், அதை நானே சொல்றேன். அவர் அன்னைக்கு பிரேக் பிடிக்காம ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தப்போ நாங்களும் என் ஃப்ரெண்டும் அங்கதான் இருந்தோம். அதனாலதான் அவரை காப்பாத்த போனோம். அந்த நேரத்துல இவன் அவங்கள போட்டோ எடுத்துட்டு இருந்தான். அதுக்கு என் ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட் ஆன ஒருத்தரை இப்படி போட்டோ எடுத்து பப்ளிஷ் பண்ண நினைக்கிறியே, உனக்கு அறிவு இல்லையான்னு இவனை பார்த்து நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டா. அப்ப கூட இவன் புத்தி வராம அவளை பழி வாங்குறதுக்காக தான் திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு போட்டோ எடுத்து இப்படி பப்ளிஷ் பண்ணிருக்கான். டேய், இவங்க சொல்றது உண்மையா? அது வந்து அருண் சார். இப்ப சொல்ல போறியா இல்ல இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்கட்டுமா? சார், நான் அவரை மட்டும் தான் போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணு போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொல்லி கேமரா புடுங்கி உடைச்சிருவேன்னு சொன்னான். அதுக்காக தான் அந்த பொண்ணையும் சேர்த்து போட்டோ எடுத்தேன். ஏண்டா உனக்கு அறிவில்ல? அந்த பொண்ணு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும் போது உயிரை காப்பாத்தணும், அதை விட்டுட்டு நீ போட்டோ எடுத்துட்டு இருந்திருக்க. நம்ம ஆபீஸ்க்கு இந்த மாதிரி நியூஸ்லாம் அவசியம் தான். ஆனா அதுக்காக மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்கு, அதை கழட்டி வச்சுட்டு வேலை பார்க்க கூடாது. இது மட்டும் வெளியே தெரிஞ்சா நம்ம பிரஸுக்கு தான் அவமானம். சாரி சார், நான் ஏதோ தெரியாம. எது தெரியாம பண்ணிட்டியா? வேணும்னே என் ஃப்ரெண்டை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு பண்ணிருக்க. Sorry sir. Sorry சொன்னா சரியா போயிருமா? உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன். Sorry, it's my mistake. எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்கிறேன். அவன் போட்டோ கொடுத்ததும் நானும் 2-3 தடவை இது உண்மையா பொய்யான்னு விசாரிச்சிருக்கணும். விசாரிக்காம நியூஸ் பப்ளிஷ் பண்ண சொன்னது என்னோட தப்பு தான். என்னங்க ஆளாளுக்கு சாரி சொன்னா எங்க வீட்டு பொண்ணுமானும் திரும்பி வந்துருமா? நீங்க எங்க மேல கேஸ் கொடுக்கறதுனால எங்க பிரஸோட நேம் ஸ்பாயில் ஆகும், அவ்வளவுதான். ஆனா போன உங்க பொண்ணோட மானம் திரும்பி வரப்போறது இல்லல்ல. நான் வேணா ஒண்ணு பண்றேன், நாங்க மன்னிப்பு கேட்டு அது பொய்யான தகவல்னு சொல்லி நானே மறுப்பு செய்தி கொடுத்துறேன். இதனால எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும், இருந்தாலும் நான் அதை பண்ணிடுறேன். ஏன்னா போனது உங்க வீட்டு பொண்ணோட மானம். சாரிங்க, இதை நீங்க போலீஸ் கிட்ட எல்லாம் எடுத்துட்டு போக வேண்டாம் ப்ளீஸ், எனக்காக. ஏன்னா இதை நான் கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கேன். ப்ளீஸ் ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் உடைச்சிடாதீங்க. சார், நீங்க சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால எதுவும் மாற போறதில்ல. Please understand. இன்னைக்கு எப்படி நியூஸை நீங்க பப்ளிஷ் பண்ணீங்களோ அதே மாதிரி நாளைக்கு காலையில மன்னிப்பு கேட்டு மறுப்பு செய்தி வந்திருக்கணும். ஒரு வேளை வரல அப்புறம் இந்த ஆபீஸையே தரமட்டமாக்கிடுவேன். நாங்க நிச்சயமா நியூஸ் பப்ளிஷ் பண்ணுவோம், ஏன்னா தப்பு எங்க மேல. அண்ட் சாரி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காது. டேய், அதான் சொல்லிட்டானுங்கல்ல, வா. ஒரு வேளை நியூஸ் வரலைன்னா அப்புறம் வந்து பாத்துக்கலாம். ஷுபா, தப்பிச்சோம். இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டான் அடிச்சு உதச்சு இந்நேரம் நம்மள பறக்க விட்டுருப்பானுங்க. MD sir, sorry sir, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. சரி, அந்த நியூஸ் பேப்பர் கொண்டு வா. ஆ, இதோ வர சார்.
எடுத்துட்டு வந்துறியா? எங்க படி. அது அது வந்து சார். டேய் ரீட் பண்றா. காதல் மயக்கத்தில் தாறுமாறாக காரை ஓட்டி கால்வாயில் விட்ட கதாநாயகன். ஏண்டா என்னடா ஹெட்டிங் இது? இப்படி ஒரு ஹெட்டிங் போட்டு வச்சிருக்கேன். இப்பெல்லாம் இதான் சார் ட்ரெண்ட். நீங்க மத்த நியூஸ் சேனல் வேணா பாருங்க, எல்லா இதுலயும் இந்த மாதிரி தான் நியூஸ் கொடுக்குறாங்க. போட்ட நியூஸே ஃபேக்கு, இதுல இப்படி ஒரு டைட்டில் வேற. நல்ல வேலை ஆபீஸ நொறுக்காம விட்டானுங்களே. நாளைக்கு மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா மறுப்பு செய்தி வந்தாகணும். சரிங்க சார், உடனே பிரிண்ட் பண்ண சொல்லிடுறேன். இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்துருக்குமே. டேய் இந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாதுல? சாச்சா அப்படிலாம் இல்ல சார், அந்த பொண்ணுக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரிஞ்சுது. இல்லையே, இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி நான் பாத்திருக்கேன், இந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாது. ஒருவேளை நம்ம கிட்ட பொய்யா நடிச்சிருப்பாளோ? அப்படி நடிச்சிருந்தாலும் அது எதுக்கு? ரெண்டு பேரும் வந்து கத்திட்டு போறத பார்த்தா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் தெரியுது. அந்த பொண்ணோட கேரக்டரும் தப்பா தெரியுற மாதிரி இல்ல. அப்புறம் எதுக்காக நம்ம கிட்ட கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும்?
நியூஸ் பேப்பர் படிச்சியா? எனக்கு அதை படிச்சதுல இருந்து தலைகாலே புரியல. ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எது சந்தோஷமா இருக்கா? ஆமா பின்ன எங்க ரூட் கிளியர் ஆயிருச்சுல. ஏண்டி நியூஸுக்கும் உங்க ரூட் கிளியர் ஆனதுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க ஐஷு மேடம் ஆதி சாரை லவ் பண்ணிருவாங்களோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேலை இப்பதான் சந்தோஷமா இருக்கு. ஐஷு மேடம் லவ்வரே வேற ஒரு ஆளு. ஐயோ எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? ஏய் மெண்டல் மாதிரி ஏதாவது உளறிட்டு இருக்காதீங்க, அப்படிலாம் எதுவும் இருக்காது. அதை பார்க்கும் போதே தெரியல, இவங்க மேபி அவரை காப்பாத்த போயிருக்கலாம். அதை தப்பா போட்டோ எடுத்து நியூஸ் பரப்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட போடி, நீ படிக்கல. கொட்டை எழுத்துல எவ்வளவு பெருசா டைட்டில் போட்டிருந்தானுங்க. அதை பார்க்கும் போதே மனசுக்குள்ள குளுகுளுன்னு இருந்துச்சு. அதானே உண்மை இல்லாமையா போட்டிருப்பாங்க. எனக்கு என்னமோ அது உண்மை மாதிரி தான் தெரியுது. அப்பாடி, ஒரு ரூட் கிளியர். இதுக்கப்புறம் ஆதி சார் லைன்ல ஐஷு மேடம் வருவாங்கன்னு பயப்படவே வேண்டாம். இன்னைக்கு ஐஷு மேடம் வரட்டும், அவங்கள வச்சு செய்யலாம். எவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட சந்தேகம் வராம இவ்ளோ பெரிய ஆளை லவ் பண்ணிருக்காங்க. அவருக்கும் இவங்களுக்கும் எப்படி லவ் வந்திருக்கும்? ஒருவேளை கண்ணு தெரியாம இருக்கும்போது ரோடு கிராஸ் பண்ணி விட்டுருப்பாரோ? இருக்கலாம். எப்படின்னு மேடம் வரட்டும், அவங்க கிட்டே கேட்டுருவோம். சரி, மேடம் வரதுக்குள்ள நான் போய் சிஸ்டம்ல ஆன் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வரேன். குட் மார்னிங் கீர்த்தி, எங்க போறேன்? குட் மார்னிங் மேடம், உங்க சிஸ்டம் ஆன் பண்ணதான் போனேன், கரெக்டா நீங்களே வந்துட்டீங்க. மேடம் அப்புறம் கங்க்ராச்சுலேஷன் சொல்லவே இல்ல. எப்ப பார்ட்டி தர போறீங்க? எது பார்ட்டியா? எதுக்கு? எங்ககிட்டயே நடிக்கிறீங்க பாத்தீங்களா? மேடம் நீங்க எப்படி அவரை காதலிக்க ஆரம்பிச்சீங்க? அதுவும் அவ்வளவு பெரிய ஆளு, உங்களை எப்படி காதலிச்சாரு? ஏய் மேடம் மட்டும் என்ன சாதாரண ஆளா? இந்த ஆபீஸ்ல அவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கு. அதெல்லாம் கரெக்ட் தான், இருந்தாலும் அவ்வளவு பெரிய ஆளு எப்படி மேடம் காதலிச்சீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையே இல்லையா? சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போங்கடி. மேடம் அப்ப உண்மையாவே நீங்க? ஏய் காதல் இல்ல கத்திரிக்காவும் இல்ல. நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? தலையும் புரியல வாலும் புரியல. எதுவா இருந்தாலும் டீடைலா சொல்லுங்க.
ஒருவேளை இவங்க நியூஸ் பேப்பரையே பார்க்காம இருந்திருப்பாங்களோ? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஒண்ணு மாதிரியும் தெரியல. இதுக்கு ரெண்டுக்கு இருக்க மாதிரி எதையாவது பேசி அவங்க மனசை காயப்படுத்துறதுக்குள்ள மேடம் உள்ள போக சொல்லிடலாம். அதான் மேடம், அனி சார். மேடம், இவங்க ரெண்டு பேரும் அப்படிதான் வந்ததுல இருந்து நட்டு கண்ட மாதிரி சும்மா எதையாவது பேசிட்டே இருக்காங்க. நீங்க உள்ள போங்க. சரிடா, 3 பேரும் சிஸ்டம் ஆன் பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுங்க. நேத்து ஃபினிஷ் பண்ணாத அக்கௌண்ட்ஸை இப்போ முடிச்சிருங்க. அப்புறம் நேத்து ராஜ்குமார்னு ஒருத்தர் நகை அடகு வச்சுட்டு ரெசிப்டை வாங்காம போயிட்டாரு. அவருக்கு கால் பண்ணி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. சரிங்க மேடம். ட்ரீட் எப்போன்னு சொல்லுங்க. அட என்னடி லூசு மாதிரி ஏதோ உளறிட்டே இருக்கீங்க. என்ன ஏதுன்னு தெளிவா வந்து சொல்லுங்க. மேடம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க உள்ள போங்க. ஆளாளுக்கு ஏதோ பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சரி நான் போறேன். என்ன ரியா, மேடம் கிட்ட இருந்து ஒரு ட்ரீட் கிடைச்சிருக்கும், அதை போய் இப்படி கெடுத்துட்டியே. லூசாடி நீ. மேடம் எதுவுமே புரியாத மாதிரி பேசுறாங்க. ஒருவேளை அவங்க நியூஸ் பேப்பர் படிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களா எதையாவது உளறி பிரச்சனை உருவாக்கிறாதீங்க. ஏய், இவ்ளோ பெரிய விஷயம் வந்திருக்கு, இன்னும் தெரியாமையா இருக்கும்? என்ன கீர்த்தி? ஆ அதானே, இன்னும் தெரியாமையா இருக்கும். எனக்கு என்னமோ அந்த நியூஸ் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல. ஐயோ, உனக்கு இல்லாட்டி என்ன, நாங்களாவது மேடம் கிட்ட கேட்டிருப்போம். அட்லீஸ்ட் உண்மையா இல்லையாதானே தெரிஞ்சிருக்கோம். நீ வேற இப்படி சொதப்பிட்டேரியா.
3 பேரும் அரட்டை அடிக்காம போய் வேலையை பாக்குறீங்களா?
Good morning sir. Aadhi sir, news பேப்பர்ல ஐஷு மேடமும் அனிஷும் லவ் பண்றதா வந்திருக்கு, நீங்க பாத்தீங்களா?
எல்லாத்தையும் பாத்துட்டு தான் வரோம். ஆமா, 3 பேத்துக்கும் வெட்டியாயம் பேசுறதா வேலையா? வேற வேலையே இல்லையா? ஹலோ, அந்த நடுவுல நிக்கிறாளே அவ வந்ததுல இருந்து இந்த ஆபீஸ் உருப்படாம போச்சு. எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது நின்னுக்கிட்டு 3 பேரும் நின்னு காசி பேசிட்டு இருக்க வேண்டியது.
எது எது, நான் வந்தனால இந்த ஆபீஸ் உருப்படாம போச்சா? நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. எந்த வாயால இந்த வார்த்தையை சொன்னியோ அதே வாயால நான் வந்தனால தான் இந்த ஆபீஸ் ஹை லெவலுக்கு போயிருக்குன்னு உன் வாயாலே சொல்ல வைக்கிறேன்.
அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. டேய், எங்கேயோ உள்ள கோவத்தை இவங்க மேல காட்டாத. 3 பேர் தானே நின்னு பேசிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு மேல மட்டும் கோவப்படுறேன். ஐஷு பத்தி வந்திருக்கிறது ஃபேக் நியூஸ். அத பத்தி அவகிட்ட நீங்க எதுவும் கேட்டுக்க வேண்டாம். ஏன்னா நீ முழிக்கிறத பார்த்தா ஆல்ரெடி இதை பத்தி கேட்டுட்ட போல.
சார், அது உண்மை எதுன்னு தெரியாம நாங்க கேட்டோம் தான், ஆனா ரியா தடுத்துட்டா. மேடம்க்கு இப்ப வரைக்கும் உண்மை தெரியாது.
Thanks Riya, இந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். நல்ல வேலை.
பரவாயில்லண்ணா, அந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு ஃபேக் நியூஸ்னு தெரிஞ்சது. அதனால தான் இவங்களை பேச விடாம தடுத்தேன். ஐஷு மேடம்க்கு விஷயம் தெரியாது.
சரிம்மா, 3 பேரும் பேசாம வேலையை பாருங்க.
நியூஸ்ல இப்படி வந்திருக்கு, இதுல போட்டிருக்கிறது உண்மை என்ன? அப்போ அனிஸ் மனசுல இந்த பொண்ணுதான் இருக்காளா? ஆனா அன்னைக்கு நீ இப்படி சொல்லலையே.
அன்னைக்கு அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு கார் தாறுமாறா ஓட்டி அங்க கொண்டு போய் விட்டுட்டான். இந்த பொண்ணு தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. நல்ல வேளை அந்த டைம்ல நானும் கரெக்டா போனனால அவனை அங்க இருந்து கூட்டிட்டு வர முடிஞ்சது. இது யாரோ பப்ளிசிட்டிக்காக பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பாவம் இந்த பொண்ணு உதவி செய்ய வந்ததுக்கு இப்படி ஒரு பிரச்சனையான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த பேப்பரை பார்த்ததுல இருந்து இந்த பொண்ணு பத்தி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பாவம் அந்த பொண்ணு, இனி அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
மா, இது ஒரு ஃபேக் நியூஸ். இதெல்லாம் நாளுக்கு நாள் அப்படியே கடந்து போயிட்டே இருப்பாங்க. இதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இருங்க, இதை போய் நான் அனிஷ் கிட்ட சொல்றேன். நிச்சயமா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
டேய் இருடா, அவங்கிட்ட சொல்றதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல இந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரி. பாக்குறதுக்கு லட்சணமா அழகா தான் இருக்கா. நம்ம பையனுக்கும் உதவி செஞ்சிருக்கா. நம்மளால இந்த பொண்ணு பேர் வேற கெட்டு போச்சு. நம்ம அனிஷ்க்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதனால இந்த பொண்ணு வீட்டுக்கும் அவன் போட்டோ அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம அனிஷ்க்கு இந்த பொண்ணையும் முடிச்சிடலாம்.
மா, ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்த போட்டோ வச்சுட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றீங்க. அனிஷ் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான். அவன் இன்னும் பழைய புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்கான்.
அதெல்லாம் சரிதான்டா. ஆனா என் பையன் இந்த நிலைமையில இருக்கிறத என்னால பார்க்க முடியல. காதலிச்சவ விட்டுட்டு போயிட்டாங்கிறதுக்காக எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு வேலையும் பண்ணாம கிடக்குறான். இப்படியே இருந்தா அவன் வாழ்க்கை வீணா போயிருமோன்னு பயமா இருக்கு. அவனுக்காக நான் வேண்டாத கோயில் இல்ல, வேண்டாத சாமி இல்ல. ஆனா அவன் அதெல்லாம் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். அவன் எந்த இடத்துல விட்டுட்டு போனாலும் அந்த இடத்துல நகராம உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்குன்னு ஒரு பொண்ணு அவன் வாழ்க்கையில வந்துட்டா அவன் நிச்சயமா மனசு மாறிடுவான்.
என்னம்மா இதுக்கு போய் அழுதுகிட்டு? நான் அவன்கிட்ட பேசுறேன், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
இல்லடா, அவனுக்கும் பொண்ணு பார்த்து பொண்ணு போட்டோவெல்லாம் காமிச்சா எதை எடுத்தாலும் வேண்டான்னு சொல்றான். இவன் இப்படி இருக்கிறனால இவனுக்கு பொண்ணு கொடுக்கவும் ஒரு சிலர் யோசிக்கிறாங்க. அதான் இந்த பொண்ணை கேட்டு பார்ப்போமேன்னு எனக்கு தோணுது. பாலா, அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு சொல்லுடா.
நிச்சயமாம்மா, நான் அவன்கிட்ட பேசுறேன், நீங்க வருத்தப்படாதீங்க. அவன் பழைய மாதிரி நார்மல் ஆயிருவான். நீங்க அழாம இருங்க. எதுவா இருந்தாலும் நல்லதாவே நடக்கும்.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல
நல்ல வேளை யாரும் பார்க்கல.
ஏண்டி உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்படி ஆடி அசைஞ்சு மெதுவா வர.
உங்களுக்கு என்ன சார், நீங்க பாட்டுக்கு கார்ல வந்து ஜம்முன்னு இறங்கிருவீங்க. ஆனா நான் செவரேறி குதிச்சு வரணும். இதுல உங்களையும் என்னையும் சேர்த்து யாராவது போட்டோ கீது எடுத்துட்டா அது இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிரும்.
அதான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அப்புறம் என்ன?
அது சரிதான், இருந்தாலும் அப்பா கிட்ட நானே எடுத்து சொல்ற மாதிரி வராதுல்ல. நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிறதா அவங்க மூணாவது மனுஷங்க மூலமா தெரிஞ்சுக்க கூடாது. காலேஜ் முடியறதுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கு. முடிஞ்சதும் நானே அப்பா கிட்ட எடுத்து சொல்றேன்.
உன்னால முடியாதுன்னா சொல்லு, நான் வேணா உன் வீட்டுல பேசுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். சரி, இப்ப எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
சும்மா உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வர சொன்னேன். ஏன் வரக்கூடாதா?
நீங்க எப்ப வேணாலும் வரலாம். ஆனா நான் தான் வார்டன் கிட்ட மாட்டிடணும்னு பயமா இருக்கு.
அதுக்காக தான் சொல்றேன் வீட்டுல பேசுறேன்னு. நீ இப்படி பயந்து பயந்து வர வேண்டாம்ல.
வீட்டுல தெரிஞ்சா கூட நம்ம காதல்ல இவ்வளவு சுவாரஸ்யம் இருக்காது. எங்க நான் மாட்டிக்கணுங்கிற பயத்துல உங்களை பார்க்க வரேன்ல, அப்போ ஹார்ட் பீட் எகிரும். இங்க இருந்து போற வரைக்கும் அது அப்படியே தான் துடிச்சிட்டு இருக்கும். நான் திரும்பி போனதுக்கு அப்புறம் இதை நினைச்சு அவ்வளவு சந்தோஷப்படுவேன். உங்க கூட இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் அப்படியே ஒரு மாதிரி காத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஃபீலை எப்படி சொல்றதுனே தெரியல.
ஸோ இது கூட ஒரு வகையில் நல்லா தான் இருக்கு.
பாருடா. பேச்செல்லாம் நல்லாதான் பேசுற. அப்புறம் அப்பாக்கு பிடிக்கல அம்மாக்கு பிடிக்கலன்னு சொல்லி கழட்டி விட்டுற மாட்டியே.
ஏன் சந்தேகப்படுறீங்களா?
சிச்சி, சந்தேகம்லாம் இல்லடி, சும்மா விளையாட்டு கேட்டேன்.
விளையாட்டுக்கு கூட என்ன அப்படி கேட்காதீங்க. உங்களை விட்டுட்டு போற சுச்சுவேஷன் வந்தா என் உயிரை விடுவனே தவிர உங்களை விட மாட்டேன்.
உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இதுக்கப்புறம் என்ன அப்படி கேட்க மாட்டீங்களா?
சாரிடி, என் மேல நீ இவ்வளோ உயிரா இருப்பேன்னு எனக்கு தெரியல. நான் விளையாட்டா தான் கேட்டேன், சீரியஸா எடுத்துக்காத.
ம் சரி, நம்ம பேச ஆரம்பிச்ச ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு. நான் கிளம்புறேன்.
ஏய் இரு இரு, 2 நிமிஷம்.
ஏங்க டைம் ஆச்சுங்க, நான் போட்டுமா?
ஏய் இன்னும் 2 நிமிஷம் டி, உன்னை பார்த்துட்டு தானே நிக்க போறேன். இனி அடுத்து உன்னை எப்ப பார்க்க முடியும்னே தெரியல. நீ அடிக்கடி கூப்பிட்டா வெளியும் வரமாட்டேன்.
ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை வச்சு பார்த்துட்டே இருங்க.
சீரியஸாவா? போட்டோ எடுக்கலாம் அலோவ் பண்ண மாட்டேன்?
ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஆனா நீங்க அங்கே நிக்கணும், நான் இங்கே நிப்பேன். ஒரு அடி கூட அசையக்கூடாது.
மேடம் இதுக்காவது பர்மிஷன் கொடுத்தீங்களே, சரி எடுத்துக்கலாம். இந்த பாலா எங்க போனா? டேய் பாலா, ஒரு போட்டோ எடு.
இது போதுமா? சரி நான் வரேன்.
ஹேய் பாப்பு, லவ் you. டேய் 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 நாயே, எங்கடா? என்னடா வேணும் உனக்கு? தொல்லை பண்ணாம கொஞ்சம் வெளியே போறியா? ஏண்டா இன்னைக்கும் குடிச்சிருக்கியா? ரொம்பலாம் இல்ல மச்சான், லைட்டா. எருமை எருமை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? விட்டுட்டு போனவளை நினைச்சு குடிச்சிட்டு இப்படி விழுந்து கிடக்குறேன். டேய், என்னோட வலியும் வேதனையும் உனக்கு புரியாது மச்சான். எனக்கெல்லாம் எல்லாம் நல்லா புரியுது, ஆனா உனக்கு தான் சுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம இருக்க. அன்னைக்கு குடிச்சு கார் ஓட்டி காரை கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு உன்னை காப்பாத்த வந்த பொண்ண இப்ப அசிங்கமா உன் கூட சேர்த்து வச்சு நியூஸ் பேப்பர்ல போட்டு வச்சிருக்கானுங்க. நீ என்னடானா இது எதையுமே கண்டுக்காம குடிச்சிட்டு ரூம்குள்ள விழுந்து கிடக்குற. என்ன காப்பாத்த வந்துச்சா? எந்த பொண்ணு? அந்த பொண்ணு யார் என்னன்னா எனக்கு தெரியல. ஆனா உன்னை அந்த பொண்ணையும் சேர்த்து வச்சு நியூஸ் வந்திருக்கு. அம்மா அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. உனக்கு ஏற்கனவே பொண்ணு பார்த்து ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குது, இதுல இது வேற செட் ஆக கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்றேன். என் மனசுல இலக்கியாவை தவிர வேற யாருக்கும் இடம் இல்ல. அவ என்னை விட்டு போயிருக்கலாம், ஆனா அவ கொடுத்த நினைவுகள் ரொம்ப அழகானது. அது என்னால என்னைக்குமே மறக்க முடியாது. அது கூட சேர்ந்து உனக்கு வலியையும் தந்துட்டு போயிருக்கா. எங்க போயிருக்கேன் என்ன எதுன்னு எதுவுமே சொல்லாம கொள்ளாம போய் உன்னை இத்தனை வருஷமா உன்னை காயப்படுத்தினதும் அவதான், மறந்துடாத.
அதெல்லாம் எதையும் மறக்கல. தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போறியா? தொல்லை பண்ணிக்கிட்டு போறேன்டா. ஆனா அந்த நியூஸ்க்கு என்ன பதில் சொல்ல போற? பாவம், உன்னால வேற ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. டேய், நான் என்னடா பண்ண முடியும்? நானும் ஹெல்ப் பண்றதுக்கு கூப்பிட்டேன். மச்சான், இப்படி பொறுப்பே இல்லாம பதில் பேசாத. அந்த பொண்ணு தானா தான் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. இருந்தாலும் பொறுப்பேத்துக்க வேண்டியது நம்ம தான். அந்த பிரஸ் கிட்ட ஃபோன் பண்ணி இதெல்லாம் எதுவும் உண்மை இல்ல, பொய்யான நியூஸ்னு சொல்லி மறுப்பு செய்தி போட சொல்லு. அப்புறம் ஆக்டிங் தான் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் அப்பா ஆரம்பிச்சேன் ஆக்டிங் ஸ்கூலையாவது அப்பப்போ போய் பார்த்துட்டு வா. ஐயோ சரி, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. அம்மா சொன்னதும் சரிதான். இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வர மாட்டான். இவன் லைஃப்ல வேற ஒரு பொண்ணு வந்தாதான் இந்த பொண்ணை இவனால மறக்க முடியும்.